ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறேங்க. நம்ம சேனலில் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு, குழந்தை பிறந்தவங்களுக்குலாம் நிறைய டிப்ஸ் சொல்லிட்டு இருக்கேன். அந்த வகையில் இந்த வீடியோ ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களுக்காக மட்டும்தான். நிறைய பேர் வந்து மாதவிடாய் தள்ளி போகுது, என்ன காரணத்தால் தள்ளி போகுது அப்படின்றது தெரியறதே கிடையாது. நீங்கள் ஒரு வேளை ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு மாதவிடாய் தள்ளி போகுது அப்படின்றப்போ நான் இப்போ சொல்கிற காரணங்களை ஏதாவது ஒன்றாச்சு இருக்கலாங்க. அதை நீங்கள் சரி செஞ்சுங்க அப்படின்றப்போ உங்களுக்கு பீரியட் ரெகுலர் ஆச்சு அப்படின்றப்போ சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆக முடியும். இது நிறைய பேர் தெரியாமையே இருப்பாங்க. ஒரு மாதம் தள்ளி போச்சு அப்படின்னாவே குழந்தை தான், ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டாங்க, டேப்லெட் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ ப்ரெக்னென்ட் உடனே அந்த மாதம் கழிச்சு பீரியட் வந்துச்சுன்றப்போ ரொம்ப சோகமாயிடுவாங்க. சரி, என்னென்ன காரணங்களால் மாதவிடாய் தள்ளி போகுதுன்றதை பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு மிக முக்கியமான காரணம் சொல்ல போகிறேங்க. உங்கள் உடலில் உடல் தேவைக்கு அதிகமாக ஆணோட ஹார்மோன் உடம்புல உற்பத்தி ஆகும்பொழுது, அதாவது ஆண்ட்ரோஜன் ஹார்மோன் உற்பத்தி ஆகும்பொழுது உங்கள் கருப்பையில் திரவங்கள் சேகரித்து நீர்க்கட்டிகளை மாதிரி உருவாக்கிடும். இதை வந்து PCOS அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாலிஸ்டிக் ஓவரின் சின்ட்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க, PCOS சொல்லுவாங்க. இந்த நீர்க்கட்டிகள் கருத்தரிக்கும் போது கருமுட்டை வெளியேற்ற விடாது. அதனால அந்த PCOS என்ன பண்ணும், பெண்களுக்கு இர்ரெகுலர் பீரியடை வந்து ஏற்படுத்தி விட்டுரும். ஹார்மோனில் ஏற்றத்தாழ்வுகள் உண்டாக்கும். முக்கியமாக பெண்கள் ரொம்ப பலவீனமாயிடுவாங்க, அவங்களுக்கு பீரியட் ஸ்டாப் ஆகும். ஸோ உங்களுக்கு பீரியட் ஸ்டாப் ஆகுது, இது நிறைய பேருக்கு எப்போ ஆரம்பிக்குது அப்படின்றப்போ கல்யாணம் பண்ண உடனே ஒரு சில பேருக்கு ஆரம்பிக்குது. இதனுடைய சகோதரிக்கு நான் கண்கூடாக பார்த்தேன். அவங்க கல்யாணம் ஆன ஃபஸ்ட்டு 3 மந்த் ரெகுலராக இருந்தாங்க. 4th month வந்து பீரியட் தள்ளி போச்சு. அவங்க வயிறும் பெருசாச்சு. அவங்க ப்ரெக்னென்ட் நினச்சி ஸ்கேன் பண்ண போனால் அவங்க வயிற்றுக்குள்ளே பெரிய பெரிய நீர்க்கட்டிகள் வந்து இருந்திருக்கு. ஸோ அதனால் உங்களுக்கு என்னதான் மாதவிடாய் தள்ளி போகுதுன்றது நீங்கள் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கோங்க. முதல் காரணம் வந்து உங்கள் உடம்புல ஆணோட ஹார்மோன் நிறைய சுரக்கிறதால, அதாவது அந்த PCOS அதிகமாக இருக்கிறதால உங்களுக்கு வந்து அது இருக்கும். அதே மாதிரி நிறைய பெண்களுக்கு மீசை மாதிரிலாம் இருக்கும், அவங்களுக்கு கூட ஆணோட ஹார்மோன் வந்து அதிகமாக சுரக்கும். ரெண்டாவது வந்து இப்போ நம்ம உடம்புல வந்து ஒரு விஷயம் கரெக்டாக நடக்கணும். இப்போ நம்ம எங்கேயாவது ஒரு இடத்த பார்க்குறோம் அப்படின்றப்போ நம்ம கண்ணு மட்டுமே பார்க்காது, நம்ம பிரெயின், நம்ம மனசு, இது எல்லாமே ஒருநிலைப்படுத்தி தான் அந்த இடத்த பார்க்கும் இல்லையா? அதே மாதிரி நம்ம மனசில் வந்து நம்மளுக்கு பீரியட் ஆகணும் அப்படின்றப்போ அதுக்கு நம்மளுடைய பிரெயின், நம்ம உடம்பு, நம்மளுடைய ஹார்மோன் எல்லாமே ஒத்துழைக்கணும். இதில் ஏதாவது ஒன்று எமோஷனல் டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னா கூட நம்மளுக்கு இர்ரெகுலர் பீரியட் ஆகும். அதாவது பீரியட் ஆகலை அப்படின்றத நீங்கள் படப்படப்பாக யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட நம்ம உடம்புல ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகும். அதனால கூட மென்டல் நம்ம டிஸ்டர்ப் ஆகும், அதனால கூட நம்ம பீரியட் ஆகும் அப்படின்றத டாக்டர் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தீங்கன்னா கூட சீக்கிரமாக உங்களுக்கு பீரியட் வந்து ஆகிறதுக்கான மிக முக்கியமான காரணங்க. அதாவது எதையாவது ஒன்று யோசிச்சுட்டு சரி இந்த மந்த் நின்றோம், அடுத்த மந்த் நின்றோம்னு சொல்லிட்டு இது மாதிரி தேவையில்லாத ஏதாவது ஒரு விஷயம் பீரியட் தள்ளி போச்சு அப்படின்னாவே தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸை மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்குவாங்க. அதாவது இது ப்ரெக்னன்சி சிம்டம்ஸாக இருக்குமா, அது ப்ரெக்னன்சி சிம்டம், இது மாதிரி ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகுறதால கூட நம்மளுக்கு மாதவிடாய் தள்ளி போகுது. அதாவது பீரியட் நெருங்கும் போது நிறைய பேருக்கு இந்த படபடப்பு இருக்கும், குழந்தைக்கு முயற்சி செஞ்சிடும் உங்களுக்கு. இது மாதிரி இருந்தால் கூட உங்களுக்கு வந்து பீரியட் வந்து தள்ளி போகுது அப்படின்றத சொல்கிறாங்க. முக்கியமாக நம்மளுடைய கழுத்து பகுதியில் தைராய்டு சுரப்பி அப்படின்றது ஒன்று இருக்கும். அது சரியாக ஃபங்க்ஷன் ஆகாமல் இருந்தால் கூட, அது சரியாக ஒர்க் பண்ணாமல் இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து பீரியட் தள்ளி போகும், சரிங்களா?
அதே மாதிரி நம்ம பாடியில் வந்து டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக இருக்கணும், நம்ம பாடி ஹீட் கரெக்டாக இருக்கணும், நம்ம பாடி கோல்டும் கரெக்டாக இருக்கணும், ரெண்டுமே பேலன்ஸ் இருக்கணும். உங்கள் பாடி ஓவர் ஹீட்டாக இருக்குது, உடம்புல சூடு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றப்போ அதனால கூட உங்களுக்கு வந்து பீரியட் டிலே ஆகும். சரிங்களா? முக்கியமாக நம்ம உடம்புல ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகுது அப்படின்றப்போ பீரியட் வந்து டிலே ஆகும். முக்கியமாக இப்போது இன்றைக்கி வந்து நான் கோவிலுக்கு போகணும், அதுக்காக ஒரு டேப்லெட் போடுறேன். அடுத்தது ஒரு எங்கன்னா வெளியே போகணும், அதுக்காக ஒரு டேப்லெட் போடுறேன். இந்த மாதிரி நிறைய டேப்லெட் போடுறீங்க, அதாவது பீரியட் வராமல் இருக்கிறதுக்கு நிறைய டேப்லெட் யூஸ் பண்ணுறீங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் கேப்லாம் விட்டு ப்ரெக்னன்சி ஆகக்கூடாதுன்றதுக்காக டேப்லெட்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி டேப்லெட் நிறைய யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றப்போ இதனால கூட உங்களுக்கு வந்து பீரியட் வந்து ரெகுலராக போயிட்டுருக்கும், ரெகுலராக வந்துட்டுருக்கும், அது ஸ்டாப் ஆகிட்டு இர்ரெகுலராக மாறிடும். சரிங்களா? அதே மாதிரி நல்லா இருந்திருப்பீங்க, சடனாக ஓவர் வெயிட் போட்டிருப்பீங்க, இல்லை நார்மலி நீங்கள் ஓவர் வெயிட்டில் இருக்கீங்க அப்படின்றப்போ ஒரு சில பெண்கள்லாம் கவனிச்சுன்னா ஒல்லியாக இருந்திருப்பாங்க, கல்யாணம் ஆனவுடனே ஓவர் வெயிட் போட்டுருவாங்க. இதில் நல்லா ஹோட்டல் ஃபுட்டை சாப்பிட்டு நல்லா சந்தோஷமாக இருக்கிறப்போ அவங்க உடம்பு நல்லா சந்தோஷமாக வெயிட் போட்டுரும். ஆனால் சடனாக ஓவர் வெயிட் போடுறப்போ உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட் வந்து வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நான் ஆல்ரெடி பிசிஓடி இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட் வருங்க. முக்கியமாக உங்கள் பாடி வந்து ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்றப்ப கூட உங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட் வந்து வரும். சரிங்களா? சரி, இர்ரெகுலர் பீரியட் வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும்? இப்போ ஒரு மாதம் உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட் வருது அப்படின்றப்போ சும்மா விடக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் ஹாஸ்பிட்டல் டாக்டரை போய் பார்க்கணும். சரி, அதுக்கான டேப்லெட் ப்ராப்பராக எடுத்துக்கணும். இப்போது ஒரு சில பேர் வந்து வெயிட் திடீர்னு கல்யாணம் ஆனவுடனே வெயிட் போட்டுருவாங்க, ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப உடம்பு பலவீனமாக இருக்கும், உடலை குறைக்கிறதுக்கு ஒரு சில எக்ஸசைஸ்லாம் பண்ணுவாங்க, ஒரு சில ஊட்டச்சத்து மாத்திரைகள்லாம் சாப்பிடுவாங்க. அவங்க உடலில் இரும்புச்சத்து குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா கூட மாதவிடாய் தள்ளி போகிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. முக்கியமாங்க இப்போது ஒரு சாதாரண ஒரு மாதவிடாய் ஒரு சில பேருக்கு ரெகுலராக வரும், ஒரு சில பேர் இர்ரெகுலராக வரும். இப்போ சாதாரணமாக உங்களுக்கு எல்லாருக்குமே 28 நாளுக்கு ஒரு நாள் பீரியட் சைக்கிள் வரும், 30 நாளுக்கு, 35 நாள், இது மாதிரி 35 நாள் வரையும் டிலே ஆகலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது, நார்மல் தான், இது ரெகுலர் பீரியட் தான். 35 நாள் வரையும். 35 நாளுக்கு மேலே உங்களுக்கு போகுது அப்படின்றப்போ அதுதான் இர்ரெகுலர் பீரியட். சரிங்களா? ஒருவேளை நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்றப்போ இந்த 35 நாளுக்குள்ளேயே உங்களுக்கு சிம்டம்ஸ்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படின்னா கூட இந்த 35 நாளுக்குள்ளே உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நீங்கள் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்றப்போ மாதவிடாய் இது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ இந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டா பீரியட் வந்து ஆகிடும், இல்லை இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டா ப்ரெக்னன்சி டிலே ஆகும் அப்படின்னு இருக்கிறப்போ அந்த மாதிரி ஃபுட்டுங்க ஏதாச்சும் சாப்பிட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு மாதவிடாய் வந்து தள்ளி போகும். ஸோ அதனால் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டும் நம்ம உடம்புல இருக்கிற ஹார்மோன் சுரப்பிகளாலும் இந்த மாதிரி மாதவிடாய் தள்ளி போகுது. ஒன்ஸ் உங்களுக்கு மாதவிடாய் தள்ளி போகுது அப்படின்றப்போ கண்டிப்பாக டாக்டரை போய் பார்த்து அதுக்கான டேப்லெட் எடுத்து அது சரி பண்ணிட்டீங்கன்றப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆக போகுது. ஸோ ஃபஸ்ட்டு எதனால் மாதவிடாய் தள்ளி போகுதுன்றது நீங்கள் ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அது தெரியாமல் நீங்கள் இருக்கவே கூடாது. சரிங்களா? இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye.